ꯃꯄꯤ ꯃꯄꯥ ꯑꯣꯏꯕ, ꯃꯅꯤꯄꯨꯔꯒꯤ ꯃꯄꯤ ꯃꯄꯥ ꯑꯣꯏꯕ chief minister ꯍꯧꯖꯤꯛ ꯐꯥꯎꯕ
Thing, my husband is apart from BP stroke. My son was killed in the conflict. My son is just a student. He's a BA student, and he was killed and living also.
If the government wants to end it, it can end it very quickly.
माँ खोया घर में अपना घर। हमारे लिए लड़ना है, लड़ना है आपको।
மணிப்பூரில் இன மோதல்களால் ஏற்பட்ட வன்முறையின் காரணமாக பாதிக்கப்பட்டு ஏராளமான மக்கள் சொத்து சுகங்களையும் உற்றார் உறவினர்களையும் இழந்து நிவாரண முகாம்களில் இருக்கின்றனர். ஓராண்டுக்கு மேலாகியும் பாதிக்கப்பட்ட மக்களை ஆளுங்கட்சியான பாஜகவின் மத்திய மாநில தலைவர்கள் சந்திக்காத நிலையில் நாட்டின் எதிர்க்கட்சி தலைவரான Rahul Gandhi சமீபத்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக 2 முறையும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு 3வது முறையும் மணிப்பூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ராகுல் சமீபத்தில் நிவாரண முகாம்களில் தங்கியுள்ள மக்களை சந்தித்த போது அவர்கள் ராகுலை கட்டி அரவணைத்து கொண்டு அழுத காட்சிகள் பலரது கண்களையும் குளமாக்கி வருகிறது. அதில் ஒரு தாய் கூறும்போது, என் மகன் BA படிச்சுட்டு இருந்தான் சார், அவன் எந்த தப்பும் செய்யல, ஆனா அவனை கொன்னுட்டாங்க. முதல்வர் கூட வந்து இதுவரை எட்டி பார்க்கல, உள்துறை அமைச்சரும் வரல, கேம்ப்ல தங்கி இருக்கோம் சார், ஒரு வசதியும் இல்ல, அமைதி திரும்பினா வீட்டுக்கு போயிடுவோம், பாதுகாப்பு தானே கேட்கிறோம் சார் என Rahul Gandhi யிடம் கண் கலங்கினார். அவர்களுக்கு ஆறுதலும் தேறுதலும் சொன்ன Rahul Gandhi இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பதாக உறுதியளித்துள்ளார். அடுத்த வாரம் பட்ஜெட் கூட்டத்தொடர் கூட இருக்கும் நிலையில் மணிப்பூர் மக்களின் பிரச்சனைக்கு தீர்வு காணும் விதத்தில் Rahul Gandhi தனது குரலை வலுவாக எழுப்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.